வணக்கம் ஐயா.
ஆத்மான சாமி.
ஐயா, ஒரு சந்தேகம்.
ம்
இப்போ வீட்டில் இறந்துட்டாங்கன்னா அவங்க ஃபோட்டோவை எத்தனை நாளுக்குள்ளே மாட்டணும், எந்த பக்கம் மாட்டணும்?
ம் எத்தனை நாளுக்குள்ளே மாட்டணுமா?
ஆ.
ஐயா பாஷையில் சொல்ல போனால் இதில் திசையே ஒன்றுமே கிடையாது. உங்கள் விருப்பம் தான், உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எங்கேயாவது மாட்டிக்கலாம். இது ஒன்று. ஆனால் ஒரு சாஸ்திரம் சம்பிரதாயப்படி நீங்கள் ஏதாவது பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, செத்தவங்களுக்கு ஒரு திசை இருக்குது. அது எதுனா தெற்கு சதை, சரிங்களா?
தெற்கு.
அந்த சைடில் தான் செத்தவங்களுக்கான ஃபோட்டோவை மாட்டணும். வீட்டில் 1000 இருந்தாலும் செத்தவங்களுக்குன்னு ஃபோட்டோ மாட்டினோம்னா தெற்கு திசை தான். அதனால தான் பெரும்பாலும் அந்த பக்கம் வந்து ஞானிகள் ஃபோட்டோ மாட்டுவாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி இறந்தவங்க முன்னோர்களோட ஃபோட்டோ மாட்டுவாங்க. ஏன்னா அது ரெண்டுமே காரணம் என்னென்னா, இறைவனை போய் சேர்ந்தவங்கன்றதுக்கு அடையாளத்துக்கு.
ம்.
அவன் ஞானிகளோட ஃபோட்டோ மாட்டணும், இல்லை வீட்டில் பெரியவங்க இறந்துட்டாங்க அவங்களோட ஃபோட்டோ மாட்டோம்னா அதுக்கான திசை தெற்கு திசை.
தெற்கு தான், தெற்கு பார்த்த மாதிரி.
தெற்கில் மாட்டினோம், வடக்க பார்த்த மாதிரி இருக்கணும்.
வடக்கு. இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் தான் மாட்டியிருக்காங்க.
அப்படி பண்ணக்கூடாது. அதாவது சாஸ்திரப்படி இப்போ நம்ம வந்து அதெல்லாம் வலியுறுத்துறதே கிடையாது, நமக்கு திசையே கிடையாது.
ஆ. அது நம்மளுக்கு தேவையில்லை. ஆமாம்.
அதனால் நம்ம சொல்கிறதில்ல. நீங்கள் கேட்ட கேள்விக்கு சாஸ்திரம் இப்படி சொல்லும், சரிங்களா?
ஆ.
ஏன்னா யோகம் பண்ணுறவங்களுக்கு திசை கரெக்டான திசை எப்படின்னு சொல்லுவாங்கன்னா, வடக்கு நோக்கி யோகம் பண்ணணும். பாடம் பண்ணுறாங்க அப்படின்னா என்னென்னா, வடக்கை பார்த்த மாதிரி பாடம் பண்ணணும் ஆக்சுவலாக அது திசை.
வடக்கு நோக்கி. ம்.
ஆனால் நம்ம அதெல்லாம் சொல்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு பூஜாரி அப்படின்லாம் இல்லாத சூழ்நிலை, அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்போ நாம் இதெல்லாம் இன்புட் பண்ணோம்னா என்ன ஆகுனா, ஐயோ அதை பண்ண முடியலையே இதை பண்ண முடியலையேன்னு பாடத்தை விட்டுருவாங்க.
வடக்கு விடுவாங்க.
இதெல்லாம் மனசு இங்கே தான் போகும். ஐயோ தசையை பார்க்கறது இடத்த பார்க்கறது இப்படியே போயிடுமே தவிர பாடம் பண்ணணுன்ற கான்செப்டே போயிடும்.
ஆமாம்.
அதெல்லாம் நாம என்ன சொன்னால் திசை கிசை எதையும் பார்க்கறதில்ல, ஒரே நோக்கம் பாடம் தான், சரிங்களா?
ம்.
ஆனால் நம்ம முன்னோர்கள் சொன்னது, ஏன்னா இப்போ வயசாகிடுச்சு. முன்னெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, வயசாகிடுச்சு அப்படின்னா வீட்டில் இருக்க முடியாது. அப்போது வடக்கு நோக்கி தவம் இருந்து அவங்க உயிரை விடுவாங்க.
ஓ.
வடக்கு நோக்கி தவம் இருந்து உயிரை விடுவாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கான திசைன்னு.
ம்.
போய் உட்காந்துருவாங்க. வீட்டெல்லாம் முடிச்சிட்டாங்களா, இப்போ நானும் நீங்களும் ஃப்ரெண்டுன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேருக்கும் வயசாகி போச்சு. வீட்டில் இனிமேல் நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு முடிவு தெரிஞ்சு போச்சு. அப்போ நான் என் முடிவை முடிச்சுக்கணும். எப்படி முடிக்கலாம் அப்படின்னா, போய்டுவாங்க எங்கன்னா காடு மாடு எங்கன்னா போய் உக்காந்து வடக்கு நோக்கி உட்காந்துருவாங்க.
ஓ.
உட்காந்து அவங்களுக்கு முடிஞ்ச தவத்தை பண்ணுவாங்க. அந்த தவ கோலத்திலேயே அவங்க அப்படியே இறந்துருவாங்க.
ஓ.
இது முன்னாடி இருக்குது.
ம்.
இது வந்து இது புராண கதைலாம் கிடையாது, நடைமுறையில் இருக்கிற கதை, உண்மையாக நடக்கிற கதை.
உண்மையாக நடந்தது.
அப்போ யோகம் அந்த ஞானத்தை அடையிறவங்களுக்கான திசை அது, செத்தவங்களுக்கான திசை இந்த பக்கம்.
ஓ.
தெற்கு திசை, தெற்கு சுவரில் மாட்டுவாங்க.
தெற்கு பக்கம், தெற்கு திசை தான் சார். ம்.
தெற்கு பக்கம் இருக்கிற சுவரில் செத்தவங்களுக்கான ஃபோட்டோஸை மாட்டுவாங்க.
ம். இப்போ நம்ம யோகம் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடுது.
ஆமாம்,
அது மாதிரி நேரத்தில் நம்ம என்ன உடம்பு சூடாக்கணுமா இல்லை கம்மி பண்ணிக்கலாமா? அது
இதை நம்ம சூடை கம்மி பண்ணவே கூடாது. ஆனால் பேலன்ஸ் பண்ணின்னு போயிடணும்.
ம். ஆ ஆ.
சூடை கம்மியாக பண்ணுறேன்னு வேறு ஏதாவது பண்ணால் அது அப்படியே ரியாக்ஷன் ஆகிடும்.
ம். ஆ
சரிங்களா? பேலன்ஸ் பண்ணின்னு போகணும். அந்த நேரத்தில் நம்ம எந்த பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னு அதை மிதமாக வச்சுன்னு போனோம்னா, இதில் மெயினான காரணம் உணவுப் பொருள்.
ஆ
உணவை நாம் கரெக்டாக சாப்பிட்டோம்னா இந்த சூட்டை நம்ம பேலன்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாரும் சொல்கிறது அதான் சொல்கிறாங்க, சாமி உடம்பு சூடாயிடுச்சு, அது சூடாயிடுச்சுன்னு.
ஆ. ஆமாம், சூடாயிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த உடம்புக்குன்னு ஒரு இது இருக்குது, சக்தி இருக்குது.
ம்.
நீ எதை பண்ணாலும் கொஞ்ச நாளைக்கு தான் அதுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கும். ஆனால் தொடர்ந்து நாம் பண்ண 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 வேறு வழி இல்லாமல் இந்த உடல் நாம் செய்யக்கூடிய விஷயத்துக்கு அது அப்டேட் ஆகும்.
ம்.
அந்த அவ்வளோ சக்தி இந்த உடம்புக்கு இருக்குது. ஆனால் அதை பணம் பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு இல்லை. ஒரு வலி வந்த உடனே அந்த வலி மேலே நம்ம கவனம் போயிடுது. சரிங்களா?
ஆமாம்.
எது எதுக்கோ கஷ்டப்படுறோம், இதுக்காக கொஞ்ச நேரம் உட்காரலான்னா இல்லை, முடியல. காரணம் என்னென்னா அவங்க மனப்பக்குவம்.
ம்.
சரிங்களா? இதுதான் சாமி. சூடெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி.
இதில் உணவு கட்டுப்பாடு முக்கியமாக இருக்கணும்.
உணவு கட்டுப்பாடு தான். எந்த இப்போ வெயில் காலம் மேலே ஆனாலும் உள்ளே ஆனாலும் நான் பண்ணுற பாடமும் ஆனாலும் போது அப்போ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான உணவு முறைகளை நான் ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஆ. இல்லை, பானல். ஆ.
இந்த நேரத்தில் போய் நல்லா காரம் சாரமாக சாப்பிட்டேன்னா நம்ம கதை அவ்வளோதான்.
ம். மோர் சேர்த்துக்கலாமா நம்ம?
மோர் சேர்த்துக்கலாம் பகலில் மட்டும்தான், பகலில் மட்டும்.
ஆ ஆ.
ஏன்னா நம்ம நான்வெஜ்ஜு சாப்பிட்றதில்ல.
ம்.
ஆனால் நம்ம உள்ளே இருக்கிற ஒரு ஒரு பொருளும் கொழுப்புன்ற ஒரு பொருள் இருந்தால் தான் அது கரெக்டாக வேலை செய்யும். இல்லைன்னா கணக்கு முடக்குன்னு ஆகிடும்.
ஆமாம்.
அப்போ அந்த கொழுப்பை எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கும்போது தயிராகவோ மோராவோ நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும்.
ம்.
பகலில் வரைக்கும் தான், நைட்டில் போகக்கூடாது.
நைட்டில் போகிறது.
அதை ஃபாலோ பண்ணோம்னா இந்த உடலையும் கொஞ்சம் அப்படியே மெருகேற்றினே போகலாம்.
ஆ.
ஏன்னா உடல் ஒன்று இல்லைன்னா ஞானமும் இல்லை, யோகமும் இல்லை, இறைவனும் இல்லை. ஏன்னா நாமளே இல்லை. அப்போ நாம் இறைவன் அடையணும் ஆசை, யோகம் பண்ணணும்னு ஆசைன்னா முதல்ல நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்ம உடம்பு.
உடம்பு.
உடம்பு சில நோய்கள் வரும், தவிர்க்க முடியாத நோய்கள் வரும், அதை தவிர்க்க முடியாது. ஆனால் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம அந்த உணவு பழக்க வழக்கத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணியே போயிடலாம்.
ம். ம்.
அதை அவங்கவுங்க பார்த்துக்கணும். நம்மளை கேட்குறவங்களுக்கு நம்ம சொல்கிறோம், எல்லாருக்கும் சொல்லின்னு இருக்க முடியாது. ஏன்னா எதை சொன்னாலும் சாமி அதை சொல்லிட்டாரு அப்படின்னு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ,
ஏன் சொன்னோம், இது எந்த நேரத்தில் சொன்னோம்னு தெரியல. அதுதான் விஷயம்.
இது வந்து மோர் இதெல்லாம் நைட்டில் எடுத்துக்கக்கூடாது, பகலில் கொள்ளு தப்பு இல்லை.
பகலில் இந்த குளிர், இந்த வெயில் காலத்தில் நம்ம எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது, தப்பு கிடையாது.
யோகம் பண்ணுறது வந்து எந்த இப்போ நம்ம காலையில் டைம் இல்லை, நைட் டைமில் பகலில் பண்ணலாமா யோகம்?
தாராளமாக பண்ணலாம் சாமி. பகல் உச்சி பொழுதுல பண்ணலாம்,
அதாங்க உச்சி பொழுதுல பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாம்.
ம்.
சாயங்காலம் பண்ணுறதை விட இந்த பகல் உச்சி பொழுதுல பண்ணால் பாடம் சிறப்பாக வரும்.
அந்த வெயில் அனல்லே பண்ணலாம்.
பண்ணலாம், பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், சிறப்பாக இருக்கும்.
ம்.
அந்த நீங்கள் வேணால் பண்ணி பாருங்களேன், அந்த அனுபவமே வேறு மாதிரி இருக்கும்.
உச்சி பொழுது. ஓ, உச்சியில் பண்ணலாம்.
வேறுங்க அந்த 12லேருந்து 1, 1:30 அந்த மணிக்குள்ளே பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், பாடம் அருமையாக வரும்.
இப்போ நான் நைட்டில் பண்ணும்போதே நல்லா இருக்குது, அதான் பகலில் பண்ணால் நல்லா இருக்குமான்னு கேட்குறேன்.
ஆமாம், சாயங்காலத்தோட. ஏன்னா
ஆ.
ரெண்டு பொழுது எங்கே சந்திக்குதோ அந்த இடத்துல நம்ம மனசு தடுமாறும்.
ம்.
ரெண்டு பொழுது எப்போ சந்திக்கும் அப்படின்னா, ஒன்று சாயங்காலம் பகல் முடிஞ்சு இரவு தொடங்குது, இது ரெண்டு பொழுது ஒன்றா சேருது.
ஒன்றா சார்.
இந்த நேரத்தில் நம்ம மனம் தடுமாறும்.
ம்.
அவ்வளோ கரெக்டாக நம்மளால் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பாடங்களை சரியாக பண்ண முடியாது. ஆனால் பகல் பொழுது அப்படி கிடையாது, சிறப்பாக வரும்.
ஆ.
அதுக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு அந்த 6 மணிக்குள்ளே பண்ண சொல்கிறதே அதுக்கு தான்.
ம்.
அந்த பொழுது வெடிஞ்சும் வெடியாமல் இருக்கிற போது வந்து பாடம் பாடமாக இருக்காது, ஒரு போராட்டம் இருக்கும். எப்பவுமே பாடம் பண்ணுறவங்க அந்த இயற்கையையும் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்.
ம்.
பயன்படுத்தினாங்கன்னா இன்னும் ஒரு அடி முன்ன வைக்கலாம்.
ஓ. இப்போ பண்ணுறது 3 வேளை பண்ணுறதா காலையில் மத்தியானமும் பண்ணலாம், நைட்டும் பண்ணலாம்.
தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
அவ்வளோதான். ஆத்மா சார்.
நீற்றை புனைந்தென்ன நீராட போய் என்ன நீ மனமே மாற்றி பிறக்க வகை அறிந்தாய் இல்லை. மாமறை நூல் ஏற்றி கிடக்கும் 7 கோடி மந்திரம் என்ன கண்டாய்? ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் அலைகின்றாயே. என்னம்மா? நீற்றை புனைந்தென்ன நீராட போய் என்ன? காலையில் எழுந்து குளிச்சுட்டு பட்டப்பட்டியா திண்ணீர் வச்சுக்கின்னு அந்த வேஷம் போட்டா என்ன போடலனா என்ன? காலையில் எழுந்தோடனே குளிச்சு சுத்த பத்தமாக ஆயிட்டேன், சுத்தமானா சுத்தமாகாத என்ன அப்படின்றாரு. மாற்றி பிறக்க வகை அறிந்தா இல்லை. ஏன்னா நீ பூசுறது எங்கே பூசுற? உடம்புல பூசுற. குளிச்சது யாரு? இந்த உடம்பு தான் குளிக்குது. நீ விட்டுட்டு போகும்போது எதை விட்டுட்டு போக போற? எதை பூசணியோ எதை குளிப்பாட்டினியோ அந்த பொருளை இங்கே விட்டுட்டு எது இது வரைக்கும் குளிக்கலையோ எது இது வரைக்கும் திருநீர் பூசலையோ அந்த பொருளை தான் அங்கே போக போகுது. அது சொல்ல வராரு, நீற்றை புனைந்தென்ன நீராட போய் என்ன நீ மனமே மாற்றி பிறக்க வகை அறிந்தா இல்லை. உனக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்குது, நான் இனிமே பிறக்கக்கூடாதுன்னு நீ நினச்சிட்டா நீ உண்மையிலேயே எதை குளிப்பாட்டணும் எங்கே திருநீர் பூசணும் தெரிஞ்சுக்கடா பாவின்றாரு. மாமறை நூல் ஏற்றி கிடக்கும் 7 கோடி மந்திரம் என்ன கண்டாய்? வேதத்தில் இருக்கிற எல்லா மந்திரமும் என்ன சொல்லுதுன்னு கேட்டு பாடுறா, அது ஒன்னே ஒன்று சொல்லும். என்ன சொல்லும்? அடிப்படையான விஷயம் உன் மனம்தான். நீ பூச வேண்டிய திருநீர் உன் மனசுக்கு பூசு, நீ குளிப்பாட்ட வேண்டியது உன் மனசை சுத்தம் பண்ணு. அதை சுத்தம் பண்ணாம இந்த வீணா போன இந்த மேலே பூசிக்கின்னு நான் சிவனடியாருங்க ஃபோன் பண்ணுவாங்க, சாமி நான் சிவனடியார் பேசுகிறேன், எங்க கைலாசில் இருந்தா இல்லையே, நம்ம லோக்கல்ல தான் பேசுகிறோம். அப்போ நீங்கள் சிவனடியார்னா நான் யார்? அப்போ எங்கேருந்து அந்த வார்த்தை வந்ததுன்னா, உத்ராட்சம் போட்டால் சிவனடியார், நெத்தி நிறைய திருநீர் பூசினா சிவனடியார், வேலை வேலைக்கு குளிச்சா சிவனடியார். இதுவா சிவனடியார்? இல்லை. உண்மையான சிவனடியார் யாரு? உன் மனசை சுத்தம் பண்ணணும். நீ பூச வேண்டிய திருநீர் எங்கே பூசணும்? உன் மனசில் பூசணும். அது சுத்தமாகி அது பரிபக்குவம் ஆச்சுன்னா உனக்கு பிறவியே இல்லைடா. அப்போ நீ சிவத்தை அடைவடா. அந்த நாள் தான் நீ சிவனடியாருக்கான தகுதி. வெறும் கசாயம் கட்டுறதுலையோ பட்டை அடிக்கிறதுலையோ கொட்டை போகிறதுலையோ ஒன்றும் இல்லை. எதை சொன்னாலும் தப்பாக போகுது. ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் அலைகின்றாயே. ஆற்றுல குதிச்சுட்ட, எல்லா ஆற்றுக்கும் ரெண்டு கரை இருக்கும். கரை இல்லைன்னா அதுக்கு பேர் கடல். அப்போது நீ விழுந்துட்ட, நீ விழுந்தவன் நீ புத்திசாலியாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஒன்று இந்த கரையாவது போடணும், ஒன்று அந்த கரையாவது போடணும். ஒரு பக்கம் இறைவன் இருக்கிறான், ஒரு பக்கம் குடும்பம் இருக்குது. உண்மையிலேயே நீ புத்திசாலியாக இருந்தா இறைவனை விட்டுவிட்டே குடும்பத்தையாவது பாரு. ஐயா சொல், நீ இதுக்கெல்லாம் சரி பண்ண மாட்டேன், பாடத்தை விட்டுடு, ஒன்று குடும்பத்தையாச்சும் கவனின்னுவார். அந்த மாதிரி இவர் சொல்கிறாரு, ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் அலைகின்றாயே. நீ விழுந்துட்ட, சரி விழுந்துட்டா பரவாயில்ல, ஆனால் நீ எங்கே போய் சேரணுன்ற நாலேஜாச்சும் வளர்த்துக்கோ. ஒன்று கடவுளை விட்டுட்டு குடும்பத்தையாவது காப்பாற்று, இல்லை குடும்பத்தை விட்டுட்டு இறைவனையாச்சும் பிடிச்சிக்கோ. ஒரே நேரத்தில் ரெண்டு குதிரையில் பயணம் பண்ண முடியாது. நீ ஒன்றை தான் செலக்ட் பண்ணி ஆகணும். ஒரே சாய்ஸ் தான். எல்லாரும் ரெண்டு சாய்ஸ், ரெண்டு விரல் நீட்டி ஒன்று தொடுனா பரவாயில்ல. எங்கள் அப்பா சொல்லுவார், ஒன்று தான் தொட, ஒரு விரல் தான் நீட்டுவார். இது ரெண்டுல எதனா ஒன்று தொட்டுக்கோ. எங்கே தொடுறது? இருக்கிறதே ஒரு விரல், நம்ம அதை தான் தொட்டாகணும். வாய்ப்பே கிடையாது, ஆல்டர்னேட்டிவே கிடையாது. அது முடிவான முடிவு. அப்போது நான் ஆற்றுல கிடக்கிறேன் வருத்தப்படாமல் ஏதோ ஒன்று பண்ணிக்கோ. ஒன்று கடவுளை நினச்சி கடவுளே கதின்னு போ, இல்லையா உன்னை நம்பி இருக்கிற குடும்பத்தையாச்சும் ஒழுங்காக காப்பாற்று. ரெண்டுக்குமே லாய்க்கு இல்லை, குடும்பத்தையும் காப்பாற்ற வக்கில்லை, நான் பாடமும் பண்ண முடியாமல் பட்ட பட்டியா வச்சுக்கின்னு கசாயம் கட்டிக்கின்னு தெரு தெருவா நான் சிவனடியார் போனேன்னா நீ பாவின்றாருங்க. யாரை சொல்ல வராரு? வேஷம் போட்டால் பாவின்றார். அப்போ நான் என்ன பண்ணோம்? குடும்பத்தை நடத்து, சாமர்த்தியமாக நடத்துனா ஓகே, நடத்திக்கினே இறைவனையும் பிடிக்கும்னா பண்ணு, இல்லையா ஒன்று இதை விடு ஒன்று அதை விடு. அவன் தான் சிவனடியாராக போவான், மற்ற யாருக்கும் அந்த தகுதியே இல்லைன்றாரு.